பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 64, இறை வார்த்தைகள் 4 மற்றும் 5. தம்மை நம்பி இருப்போருக்காக செயலாற்றும் கடவுள் உம்மை அன்றி வேறு யார்? முற்காலம் முதல் இது பற்றி எவரும் கேள்வியுற்றதில்லை, செவியுற்றதும் இல்லை, கண்ணால் பார்த்ததும் இல்லை. மகிழ்ச்சியுடன் நேர்மையை கடைபிடிப்போருக்கும் உம்மையும் உம் வழிகளையும் நினைவில் கொள்வோருக்கும் நீர் துணை செய்ய விரைகின்றீர். இதோ நீர் சினமடைந்தீர், நாங்கள் பாவம் செய்தோம். நெடுங்காலமாய் பாவம் செய்திருக்க நாங்கள் மீட்கப்படுவது எங்கனம்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உமக்கு ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிறோம் சுவாமி. நீ செய்த எல்லா காரியங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதும், நாங்கள் இந்த உலகத்திலே எங்களுடைய தேவைகளை சந்தித்துக் கொண்டு இருப்பதும், நல்ல படிப்போடும் ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் வேலை செய்து கொண்டு இருப்பதும், உடல் ஆரோக்கியத்தோடும் நாங்கள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருப்பதும் நீர் கொடுத்த கிருபையே, உமது இரக்கமே, உமது பாவ மன்னிப்பு என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுக்காக கெத்செமனேயிலே இரத்த வேர்வை சிந்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்மை அடித்து கொடுமைப்படுத்திய பொழுது வாய் திறக்காத ஒரு செம்மறி ஆடை போல் நீர் நின்று கொண்டு இருந்தீரே சுவாமி. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, அந்த கல்வாரி சிலுவை உமது தோளில் சுமத்திய பொழுது அந்த கல்வாரி சிலுவை நீர் சுமந்து கொண்டு ஆண்டவரே அந்த தெரு வீதியில் சென்ற பொழுது உம்மை அடித்து ஏளனம் செய்து உம்மை காரி துப்பி ஆண்டவரே முள் முடியிடையில் உம்மை அடித்து கொடுமைப்படுத்திய பொழுதும் நீர் எந்த ஒரு வேதனையும் வெளிப்படுத்தாதபடி பொறுமையோடு அந்த சிலுவையை சுமந்து கொண்டு சென்றீரே அப்பா. ஆண்டவராகி அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அந்த இடத்திலே உமக்கு உதவி செய்ய வந்த ஒவ்வொருவரையும் அவர்கள் அடித்து கொடுமைப்படுத்தினார்களே. ஆனாலும் தகப்பனே, நீர் பொறுமையோடு தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு சென்றீரே அப்பா. இவை அனைத்தும் எங்களுக்காக என்று நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே மனவேதனை அடைகின்றோம். எங்களுடைய பாவம் தான் இவை அனைத்திற்கும் காரணம் என்பதை இந்த நாளில் உணர்கிறோம் சுவாமி. அந்த கல்வாரி சிலுவையிலே கள்வர்கள் உமது ஆடையை நான் உமது உடலிலிருந்து உரித்து எடுத்த பொழுது தகப்பனே, அவை சதைகளோடு பித்து கொண்டு வெளியிலே வந்ததே சுவாமி. இரத்தமும் சதையுமாக ஆண்டவரே உமது உடலில் உள்ள எலும்புகளை கூட எண்ணி விடலாமே அப்பா. அந்த அளவுக்கு எங்களுடைய பாவத்தினால் நீர் வேதனையை அனுபவித்துக் கொண்டீரே ஆண்டவரே. அந்த கல்வாரி சிலுவையிலே ஆணியை அடித்த வேளையிலே எவ்வளவு வேதனை அடைந்திருப்பீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. இவை அனைத்தும் நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த கல்வாரி சிலுவையிலே விண்ணிற்கும் மண்ணிற்கும் இடையே நீர் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது ஒரு மனிதன் உம்மை நோக்கி, ஆண்டவரே நீர் பரம மண்டலத்திற்குள் வரும் பொழுது என்னை நினைவு கூரும் என்று சொன்ன பொழுது, நீ இப்பொழுது என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி அவரை மன்னித்து அவருடைய பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டீரே அப்பா. உலகத்தில் உள்ள மக்களை பார்த்து ஆண்டவரே தந்தையிடம் செபித்தீரே ஆண்டவரே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாமல் செய்கிறார்கள் தந்தையே, இவரை மன்னியும் என்று சொல்லி எங்களுக்காக ஜெபித்து நாங்கள் வாழ வேண்டும் என்பதை மட்டுமே கருத்தில் வைத்து நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீரே அப்பா. ஆண்டவரே, குற்ற உணர்வுகளோடும் பாவ பழக்க வழக்கங்களோடும் பாவ சிந்தைகளோடும் பாவ எண்ணங்களோடும் பாவ நடத்தைகளோடும் பாவத்தில் மற்றவர்களை விழ வைத்துக் கொண்டும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. பாவம் என்பது ஒரு கொடுமையான புற்றுநோய் என்பதை நாங்கள் உணர்கின்றோம் ஆண்டவரே. புற்றுநோயை விட கொடுமையானது பாவத்தின் செயல்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது மாசு மறுவற்ற ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக ஆண்டவரே. உமது இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, தம்மை நம்பி இருப்போருக்காக செயலாற்றும் கடவுள் உம்மையன்றி வேறு யார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை மட்டுமே நம்பி இருக்கின்றோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செயலாற்றக்கூடிய கடவுளாக இருக்கின்றீர். நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, நீர் எங்களை வழிநடத்திடுவீராக, நீர் எங்களை தாங்கிக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த சூழ்நிலையிலும் நீர் சினமடையாத தெய்வமாக இருக்கின்றீர். இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நீர் இரக்கத்தின் அரியணையில் இருந்து எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் பலவீனங்களையும் கெட்ட பழக்க பழக்கங்களையும் செயல்களையும் நல் நடத்தை இல்லாத வாழ்க்கை நீர் அருள் கூர்ந்து எங்களை மன்னிக்கின்றீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. ஆனால் நீர் நியாய தீர்ப்பில் இருக்கும் பொழுது ராஜாதி ராஜாவாக, சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக, இரக்கத்தின் ஆண்டவராக அதில் இருந்து நீர் எங்களை தீர்ப்பிடுவீரே சுவாமி. அந்த தீர்ப்புக்குள் கடந்து வந்து விடாதபடி என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்த்து மனம் மாறி இந்த நாளிலே நாங்கள் எங்களை தயாரிக்கக்கூடிய மனப்பாங்கு எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் உமது வார்த்தைகளை கேட்டு தங்களையே உமது கல்வாரி சிலுவையில் அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இதுவரை அவர்கள் செய்த தவறுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒழுக்கமற்ற வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கின்றேன். கீழ்ப்படியாத தன்மையை ஒப்புக் கொடுக்கின்றேன். பெருமையை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபச்சார பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். போதை வஸ்துகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே தகப்பனே, அவர்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜெபத்தை கேட்டு பதில் தர வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட அநேக இடங்களிலே, அநேக நாட்டிலும், எங்களுடைய தேசத்திலும் கூட மது தொழிற்சாலைகள் இருக்கின்றன. புகையிலை பழக்கங்களுக்கு மக்களை அடிமையாக்க தொழிற்சாலைகளை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய முதலாளிமார்கள் உண்டு. ஆண்டவரே, பெரிய பெரிய கம்பெனிகளை நடத்தி அதில் போதை வஸ்துகளை தயாரித்து மக்களை அழித்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. அவர்களையும் அவருடைய கம்பெனிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவற்றிற்கு ஆண்டவரே அதிகாரங்களை கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் தலைவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தங்களுடைய சுயநலத்திற்காக, சொந்த நாட்டத்திற்காக அவர்கள் அவர்களுக்கு உத்தரவு கொடுத்து அதை தயாரித்து மக்களிடையே விற்பனை செய்து மக்களை பேதை மக்களாக மாற்றி, ஏழை எளிய மக்களாக மாற்றி, நோயுற்றவர்களாக மாற்றி ஆண்டவரே அவர்களை தவறான வழியில் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசாங்கத்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. என்ன செய்கிறார்கள் என்பதை அறியாமல் செய்கிறார்கள். அவர்கள் மீது உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவர் தாமே இந்த நாளில் அனைத்து கம்பெனிகளையும் பொறுப்படுத்தி தலைவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து இப்படிப்பட்ட தொழிற்சாலையை மூடக்கூடிய ஒரு வல்லமையை அரசியல் தலைவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பாவம் செய்து ஆண்டவரே பல குற்ற செயல்களை புரிந்து தங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி நோயுற்று இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. என் ஆண்டவர் தாமே அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு இந்த நாளிலே அரவணைத்துக் கொண்டு இரக்கத்தினால் வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குடிவெறிக்கு அடிமையாகி பாவம் செய்து மரித்து போய் வேதனையில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த ஆத்துமாக்களுக்கு நீர் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறோம் தந்தையே. இந்த அருமையான நாளிலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இரக்கத்தின் ராக்கினியே, எங்களோடு ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய பனிமய மாதாவே, ஜெபமாலை அன்னையே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் தாழ்ச்சியான உள்ளத்தோடு உமது திருமகனை உமது வழியாக தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய குற்ற உணர்வுகளையும் பாவ மன்னிப்பையும் உமது மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் மன்னித்தருள நீர் ஜெபிக்க வேண்டுமாய் மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து எப்பொழுதும் விண்ணகத்தை நோக்கி இருக்கக்கூடிய மனப்பாங்கை தருவாராக. ஆமேன்.